Welcome to Prabavas Kitchen. Friends, இன்றைக்கி ஸ்வீட் கடையில் கிடைக்கக்கூடிய பாம்பே அல்வா வீட்டிலே ரொம்ப ஈஸியாக செய்யலாம். இதுக்கு கார்ன்ஃப்ளோர் இருந்தால் போதும். நினச்சதும் ஈஸியாக செய்யக்கூடிய ஸ்வீட் இது. பிகினர்ஸ் கூட எந்த டென்ஷனுமே இல்லாமல் அழகாக செஞ்சு முடிச்சிடலாம். இதுக்கு நான் ஒரு கப் அளவு கார்ன்ஃப்ளோர் எடுத்திருக்கேன். இந்த கார்ன்ஃப்ளோரை ஒரு பவுலில் போட்டுட்டு 2 கப் அளவு தண்ணி சேர்த்து ஒரு ஸ்பூனால் கட்டி இல்லாமல் கரைச்சி விட்டுக்கலாம். இப்போ கரைச்சி விட்டதுக்கப்புறம் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து இப்போ ஒரு பேனை ஸ்டவ்வில் வச்சு அதில் 2 கப்பு சர்க்கரை எடுத்துகிட்டு தண்ணி 2 கப்பு சேர்த்துக்கலாம். எந்த கப்பில் மாவு அளந்தமோ அதே கப்பாலேயே சர்க்கரை தண்ணி அளந்துக்கணும். இப்போ ஸ்டவ்வை பற்ற வச்சிடலாம். இந்த சர்க்கரை கரைஞ்சி தண்ணி கொதித்து வரட்டும். தண்ணி கொதித்து வந்ததுக்கு அப்புறம் இந்த சர்க்கரை கரைஞ்சி தண்ணி கொதிக்கிறப்ப தான் நம்ம கரைச்சி வச்சுருக்கிற கார்ன்ஃப்ளவரை சேர்க்கணும். இப்போ இந்த அல்வா ஊற்றுறதுக்கு நம்ம ட்ரே ரெடி பண்ணிக்கலாம். ஒரு ட்ரேயில் லேசாக நெய் தடவிட்டு பொடியாக கட் பண்ணின பாதாம் பிஸ்தாவை தூவி வச்சிடலாம். அடுத்து இப்போ சர்க்கரை கரைஞ்சி கொதிச்சு வருது. இந்த சமயத்தில் நாம் கரைச்சி வச்சுருக்கிற கார்ன்ஃப்ளோர் பாலை சேர்த்துக்கலாம். இதை சேர்க்கறதுக்கு முன்னாடி திரும்பவும் ஒரு தடவை நல்லா கரைச்சி விட்டுக்கலாம். இது இந்த கார்ன்ஃப்ளோரு பவுடராட்டம் இருக்கிறதுனால அடியில் போய் தேங்கிக்கும். அதனால கரைச்சி விட்டுட்டு சேர்த்துக்கலாம். இது சேர்த்ததுமே சீக்கிரமே திக்காயிடும். அதனால ஹை ஃப்ளேமில் விடாமல் கிளறி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், திக்காயிட்டு வருது. இப்போ நல்லா திக்காயிடுச்சு. இந்த சமயத்தில் ஃப்ளேமை நம்ம மீடியத்துக்கு குறைச்சிக்கலாம். இப்போ இதில் ஃபுட் கலர் சேர்த்துக்கலாம். ஃபுட் கலர் சேர்த்து கிளறி விட்டுட்டு நெய் 2 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம்.
இந்த அல்வாவுக்கு நெய் அதிகம் தேவைப்படாது. நாம் எடுத்துக்கிற மாவு சர்க்கரைக்கு ஒரு 5 ஸ்பூன் நெய்யே போதும். இப்போ இன்னும் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ அல்வா நல்லா திக்காயிட்டு வருது. இந்த சமயத்தில் பொடியாக கட் பண்ணின முந்திரியை சேர்த்துக்கலாம். இந்த முந்திரி நம்ம ஃப்ரை பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்து ஏலக்காய் பொடி ஒரு ஸ்பூன் சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டு கடைசியாக இன்னும் 2 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், பேனில் நல்லா அல்வா ஒட்டாமல் வருது. இந்த சமயத்தில் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நாம் ட்ரேயில் அதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இதை இப்போ இந்த மாதிரி சமப்படுத்திட்டு பொடியாக கட் பண்ணினா பாதாம் பிஸ்தாவை தூவிக்கலாம். இந்த நட்ஸு அதிகமாக சேர்க்கறதுனால பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். அடுத்தது டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய அல்வா இது. செலவும் நமக்கு கம்மி தான். இப்போ இது இப்படியே ஒரு அரை மணி நேரத்துக்கு ஆறுற மாதிரி வச்சிடலாம். அரை மணி நேரத்தில் ஆறினதுக்கப்புறம் நல்லா செட் ஆகிடும். அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி பீஸ் போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு, செட் ஆகிடுச்சு. இப்போ இது ஒரு பிளேட்டை வச்சு இந்த மாதிரி கவுத்துட்டு பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குதுன்னு. இப்போ இதை நைஃபால் கட் பண்ணிக்கலாம். ஒரு கப்பு corn flour எடுத்ததுக்கு 1 கிலோ அல்வா நமக்கு கிடச்சிருக்கு. பாருங்கள் எவ்வளோ கிளாஸியாக ஸ்பாஞ்சியாக இருக்குது இந்த அல்வா.
இந்த டிஷ்ஷு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.